கருவேப்பிலையில் பொடி செய்வோம். வெறும் கருவேப்பிலையை போட்டுக்குவோம். எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் வெறும் கருவேப்பிலை மட்டும் போட்டுப்போம். அது கொஞ்சம் மொறு மொறுன்னு வர்ற வரைக்கும் வறுக்கணும். அதனுடன் மிளகாய் 2 போட்டுப்போம். உடையுது பாருங்க, இந்த மாதிரி உடையணும் மொறு மொறுன்னு. சவுண்டு கேட்குது பாருங்க, நல்லா உடையுது. இதுக்கு கொஞ்சம் பூண்டு போட்டுரும். உப்பையும் போட்டு மிக்சியில் பொடி செய்தால் இட்லி பொடி ரெடி.
karuvappilai podi ரெடியாகிவிட்டது. இது இட்லியை விட தோசைக்கு நன்றாக இருக்கும். பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.